இன்று முதல் மட்டக்குளிய 155ஆம் இலக்க பேருந்து சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 6 பஸ் வண்டிகள் சேவைக்கு ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. ஒரு நாளைக்கு சுமார் 64 முறை இருவழி பயண சேவை நடைபெறவுள்ளது. நீண்டகால தேவையாகவும் கோரிக்கையாகவும் இருந்து வந்த வடகொழும்பின் பிரதான மார்க்கங்களில் செல்லும் 155ஆம் இலக்க பஸ் சேவை சில ஆண்டுகளுக்கு முன்னர் நிறுத்தப்பட்டிருந்தது. பின்னர் வடகொழும்பு நகரசபை உறுப்பினர்களின் தீவிர முயற்சியால் 155ஆம் இலக்க பேருந்து சேவை இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஏமச்சந்திர, கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் KT Gurusamy, Colombo மாநகர சபை உபமேயர் ஹேமந்த வீரகோன், மட்டக்குளிய பஸ் டிப்போ அதிகாரிகள் மற்றும் வடகொழும்பு அமைப்பாளர் சிவானந்த ராஜா உட்பட மாநகர சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மகிழ்ச்சிகரமான நாள். ஏனென்றால் நாங்கள் கடந்த கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே லாந்தர் சின்னத்திலே சுயாதீன அணியாக நாங்கள் போட்டியிட்டு 2 ஆசனங்களை பெற்றுக்கொண்டோம். எங்கள் அணியினர் 2 பேர் KT Gurusamy ஆகிய என்னையும் திரு பல புஷ்பநாதன் அவர்களையும் கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக தெரிவு செய்தார்கள். உங்களுக்கு தெரியும், கொழும்பு மாநகர சபையிலே தேசிய மக்கள் சக்திக்கு ஆட்சி அமைப்பதற்கு போதுமான அளவு பெரும்பான்மை இருக்கவில்லை. ஆகவே கௌரவ ஜனாதிபதி அவர்கள் எங்களுடன் தொடர்பு கொண்டு எங்கள் ஆதரவை கோரியிருந்தார்கள். அந்த வகையிலே எங்களுடைய செயற்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய நானும் பல புஷ்பநாதன் அவர்களும் கொழும்பு மாநகர சபையிலே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கும், குறிப்பாக எங்களுடைய விராய் கெலி பல்தசார் அவர்கள் மேயராக வருவதற்கும், பிரதி மேயர் திரு ஏமந்த வீரகோன் அவர்கள் வருவதற்கும், அந்த ஆட்சி அமைப்பதற்கும் எங்களுடைய முழு ஆதரவை வழங்கியிருந்தோம். ஆக எங்களுடைய ஜனாதிபதி அவர்களை சந்தித்து உங்களுக்கு ஆதரவு வழங்கினால் எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய முதலாவது கோரிக்கை, நிறைய கோரிக்கைகள் கொழும்பு மாநகர எல்லைக்குள் வாழும் மக்களுக்காக செய்ய வேண்டி இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய முதல் கோரிக்கையாக எல்லோரும் சொன்னது 155ஆம் இலக்க பஸ் சேவையை ஆரம்பிக்க வேண்டும் என்று. அந்த வகையிலே நாங்கள் கௌரவ ஜனாதிபதி அவர்களுடன் வேண்டுகோள் விடுத்தோம். கௌரவ ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக எங்களுடைய பிரதி மேயர் ஏமந்த வீரகோன், எங்களுடைய மேயர் கெலி பல்தசார் ஆகியோருக்கு உடனடியாக உத்தரவுகளை பிறப்பித்திருந்தார்கள் இந்த சேவையை செய்து கொடுக்குமாறு. அது நாங்கள் மாத்திரமல்ல, நாங்கள் சுயாதீன அணி போன்று கொழும்பு மாநகர சபையிலே அத்தனை சுயாதீன குழுக்களும், குறிப்பாக தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கிய சுயாதீன குழுக்கள், அதே போன்று தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த வடகொழும்பு அமைப்பாளர்கள், அதனுடைய நகரசபை உறுப்பினர்கள் எல்லோருமே இந்த பஸ்ஸின் அவசியத்தை பற்றி பேசியிருந்தார்கள். ஆகவே இந்த நேரத்தில் எங்களுடைய சுயாதீன குழு சார்பாக, எங்களுடைய பல புஷ்பநாதன் சார்பாகவும் இந்த அனைத்து தேசிய மக்கள் சக்தியினருக்கு, கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு, எங்களுடைய மேயர் இன்றைய தினம் அவருக்கு அவசர வேலை காரணமாக இன்றைய தினம் மேயர் வரவில்லை. ஆகவே மேயர் அவர்களுக்கு, பிரதி மேயர் அவர்களுக்கு, அதே போன்று தேசிய மக்கள் சக்தி அனைத்து உறுப்பினர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது நீண்ட ஒரு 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 அதாவது வடகொழும்பிலே இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழ் வாழுகின்ற மக்களுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் ஆசை. பாவம் ஏழை எளிய மக்கள் இந்த பஸ் இல்லாமல் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தார்கள். இப்பொழுது அதற்கு ஒரு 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 எதிர்காலம் கிடைத்திருக்கின்றது. நாங்கள் கௌரவ ஜனாதிபதி அவர்களிடமும் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியில் நாங்கள் கேட்டுக்கொள்வது, தயவு செய்து இது ஒரு நாள் சேவையாக இல்லாமல் இந்த மக்களுடைய தேவையை கருதி இது நட்டத்தில் இயங்குகின்றதோ லாபத்தில் இயங்குகின்றதோ, லாபத்தில் இயங்கினாலும் இது தொடர வேண்டும், நட்டத்தில் இயங்கினாலும் அந்த நட்டத்தை எங்களுடைய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு இந்த மக்களின் நலனுக்காக இந்த சேவையை தொடர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். நாங்கள் வந்து சுயேட்சை குழு 4 லந்த சின்னத்தில் போட்டிட்டு நானும் திரு குருசாமி அவர்களும் தெரிவாகி இன்னைக்கு வந்து மாநகர சபை உறுப்பினராக இருக்கிறோம். மக்களுக்கு கொழும்பை பொறுத்தளவில் அதிகமான பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் எல்லா பிரச்சனையும் ஒரேடியாக தீர்க்க முடியாது. அதை நாங்கள் மனசில் எடுத்துக்கிட்டு நாங்கள் நேரடியாக ஜனாதிபதியை பார்க்க போனோம். போகும் பொழுது நாங்கள் எடுத்த பிரச்சனை என்னன்னா, முதல் பிரச்சனையாக இந்த போக்குவரத்து பிரச்சனையை மனசில் எடுத்தோம். குறிப்பாக எடுத்துக்கிட்டால் நமது மக்கள் அதிகமாக வாழும் வடகொழும்பு பக்கத்தில் கடந்த 6 வருடங்களுக்கு மேலாக அங்கே தொடர்ந்து போய்கொண்டிருந்த பஸ் 155, 167, 112 போன்ற பஸ்கள் அத்தனையுமே கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டாங்க. இதனால மக்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை, 2 பிரச்சனை. ஒன்று வந்து காலையில் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகணும், அது ஒரு பிரச்சனை. அதுக்கு பிறகு மக்கள் வந்து தமது அன்றாட தேவைக்கு கொழும்பு நகருக்கு வரணுமா இருந்தால் அந்த பஸ்ஸை தான் பாவிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் சாதாரணமாக எடுத்துக்கிட்டா அரசாங்க வைத்தியசாலைக்கு போகிறதா இருந்தால் அவங்க அந்த 155, 167 போன்ற பஸ்களை தான் பாவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 112 போன்ற பஸ்களை தான் பாவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நிறுத்தின பிறகு மக்களுக்கு வந்து சரியான பாரிய பிரச்சனையாக இருக்குது. சாதாரண மக்களுக்கு வந்து ஆட்டோவில் போக முடியாது. அப்போ அப்படியா இருந்தால் அவங்களுக்கான தீர்வை முதல்ல செஞ்சிருவாங்கிற ஒரு தீர்மானத்தை எடுத்து நாங்கள் ஜனாதிபதியை பார்க்கும் பொழுது அவர்கிட்ட முதல் வேண்டுகோளாக வச்சோம், இந்த பஸ் பிரச்சனையை உடனடியாக தீர்த்துத்தாங்க, மற்ற பிரச்சனைகளுக்கு நாங்கள் ஒவ்வொன்றா செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டுகோள் வச்சோம். அப்படி நாங்கள் வேண்டுகோள் வைக்கும் பொழுது எங்களோட சேர்ந்து குழுவில் போட்டியிட்ட 13 பேர் எங்களோட வந்திருந்தாங்க. அந்த 13 பேரையும் வச்சு தான் நாங்கள் பேசினோம். அப்போ உடனடியாக ஜனாதிபதி தனது பக்கத்தில் இருந்த இப்போ மாநகர சபை உபமேயராக இருக்கும் ஹேமந்த வீரக்கோன் அவர்களை பார்த்து, அவர் பக்கத்தில் சகோதரர் சசி அவர்களும் இருந்தார்கள். அவர்கள் இருவரையும் பார்த்து இந்த பிரச்சனையை பற்றி பேசினார். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்களும் இதுக்கான முயற்சியில தான் இருக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் இதுவரை நடைபெறாதனால நாங்கள் கொஞ்சம் வலியுறுத்தினோம். அப்போ ஜனாதிபதி உடனே சொன்னார், அவங்க 2 பேர்த்திட்டையும் பணிப்பு விடுத்தார், இதை உடனடியாக உங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க, அந்த மக்களுக்கு கட்டாயம் தேவை, இவங்க வந்து சொந்த பிரச்சனைக்கு வரலையே, மக்கள் பிரச்சனைக்கு தானே வந்திருக்காங்க, அதனால செஞ்சு கொடுத்துருங்க, பணிப்பு விடுத்தார். அதுக்கு பிறகு நாங்கள் தொடர்ந்து போராடும் பொழுது ஜனாதிபதி என்ன செஞ்சாருன்னா, பார்லிமெண்ட் உறுப்பினரும் போக்குவரத்து நிறைவேற்று அதிகாரியாக செயல்படும் சகோதரி லக்மாலி ஹேமச்சந்திரா அவர்களை எங்களுக்கு உறுதுணையாக சேர்த்து விட்டுருந்தார். அவரோடு நாங்கள் பயணித்தோம். அப்போ ஜனாதிபதி ஏற்கனவே சொல்லியிருந்தார், வர்ற பஸ்ஸில் 20 பஸ் அந்த பக்கம் தர்றோம்னாரு. அப்போ அந்த நம்பிக்கையில் நாங்கள் என்ன பண்ணோம், நானும் திரு குருசாமி அவர்களும் சேர்ந்து பஸ் டிப்போவில் போய் செக் பண்ணது. ஏற்கனவே நான் அறிவிச்சிருக்கிறேன். பஸ் டிப்போவில் போய் செக் பண்ணால் பஸ் டிப்போவோட நிலைமையை பார்க்கும் பொழுது எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அதை நேரடியாக அறிவித்து போக்குவரத்து அதிகாரியாக இருக்கும் சகோதரி லக்மாலி அவர்களை அந்த இடத்துக்கு வரவழைச்சி அவர்கள் நேரடியாக காட்டினாங்களோட குறைபாடுகளை. அதுக்கு பிறகு 2-3 கூட்டங்கள் நடந்தது. அந்த கூட்டங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர்கள் சிலரும் வந்திருந்தாங்க. அவங்களும் இதுக்கு சரியான ஒத்துழைப்பு வழங்கினாங்க. உண்மையிலே அவங்களுக்கும் இந்த நேரத்தை நான் பாராட்டிக்கிறேன். ஏன்னா வேண்டுகோள் எங்களுடையதாக இருந்தாலும் தங்களுடைய மக்களுக்குள்ள தேவையை செய்து முடிக்கணுங்கிறதுக்காக தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகளாக வந்து அதுக்கு முழு ஆதரவு கொடுத்ததுனால, எங்களுடைய அழுத்தமும் அவங்களுடைய ஆதரவும் கொடுத்ததுனால உடனடியாக இதை தீர்க்கும் முறையாக பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி அவர்கள் அங்குள்ள டிப்போ அதிகாரிகளை கூப்பிட்டு உடனடியாக 2 பஸ்களை உடனடியாக போடுமாறு பணித்தார். அப்ப நிச்சயமாக இந்த நேரத்தை நாங்கள் நன்றி தெரிவிக்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக எமது நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி திரு அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் அதே வேளையில் எமது மாநகர சபையின் மேயர் சகோதரி விராய் கெலி பல்தசார் அவர்களுக்கும், உபமேயர் சகோதரர் ஹேமந்த வீரகோரன் அவர்களுக்கும், விசேடமாக சகோதரர் சசி அவர்களுக்கும் இந்த வேலையில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்த வேலைக்கு நான் அரசியலுக்கு புதியவன். என்னை இந்த அரசியலுக்கு வந்து புகுத்தினவர் வந்து எங்கள் கட்சிக்கு வந்து தலைவராக செயல்படும் திரு குருசாமி அவர்கள் தான். ஆகவே நாங்கள் வந்து இதில் தேர்ந்து வந்த பிறகு ஏதாவது செய்யணுமா இருந்தால் ஆளும் கட்சியோட சேரணும் அப்படிங்கிற முடிவுக்கு தான். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அவங்களோட சேர்ந்து இன்னைக்கு எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் நாங்கள் சுயேட்சை குழுவாகவோ அல்லது தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களாக வேறு வேறு வேறாகவோ இல்லாமல் எல்லோரும் இணைந்து இதை செயல்படுறோம். தொடர்ந்து இது மாதிரி செயல்பட்டால் இப்போ ஒரு பஸ்ஸை நாங்கள் போட்டிருக்கிறோம் 155, அடுத்து 167, 112, இன்னும் நிறைய இருக்குது. அதாவது நாங்கள் தீர்மானம் எடுத்துட்டோம் என்னன்னு கேட்டால், இந்த முக்கியமான அதிமுக்கியமான என்னென்ன தேவைகள் இருக்குதோ அந்த சேவைகளை நிச்சயமா இந்த மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம். எனவே மக்கள் எதையுமே உடனடியாக நீங்கள் எதிர்பார்க்கறது எங்களுக்கு தெரியுது. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் இதை பேசி ஒரு மாதம் கூட ஆக முன்னால் நாங்கள் இதை போட்டுட்டோம். இதே மாதிரி எல்லா வேலையும் செய்ய முடியுமான்னு தெரியாது. இருந்தாலும் எங்களான முழு முயற்சியை எடுத்து நிச்சயமாக நாங்கள் எதுக்காக அந்த சேவைக்கு வந்தோமோ அந்த சேவையை மக்களுக்காக செய்து கொடுப்போம் என்பதை உங்கள் முன் கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ඉතින් කොළඹ නගරය තුල විශේෂයෙන්ම අඩු ආදායම්ලාභී ජනතාව පොදු ප්‍රවාහන සේවය ගොඩක් භාවිතා කරනවා. මේ ප්‍රදේශයේ ඉඳන් රෝහලට යන්න, ජාතික රෝහලට, ඒ වගේම පාසල් වලට යන්න, කොළඹ නගරයේ මැදයට යන්න, ටවුන් හෝල් ප්‍රදේශයට යන්න බස් රථයක් නැතිකමෙන් මේ පැත්තේ ජනතාවට පීඩාවට පත් වෙලා තියෙනවා කියන එක අපිට අපේ නාගරික මන්ත්‍රීවරුන් සියලු දෙනාම වගේ ප්‍රකාශ කර සිටියා ජනතා ඉල්ලීමක් හැටියට. ඉතින් ඒ අනුව තමයි අපි මැදිහත් වෙලා මේ බස් රථය ධාවනය කර ගැනීමට අපේ ඩිපෝ අධිකාරිතුමා, SLTB එකේ ඩිපෝ අධිකාරිතුමා, ඒ වගේම SLTB එකේ අනෙකුත් නිලධාරීන්, ජාතික ප්‍රවාහන කොමිසම, මාර්ගස්ථ මගී ප්‍රවාහන අධිකාරිය සහ පුද්ගලික අංශයේ බස් හිමියන් හැමෝම එකතු කරගෙන අපි මේ බස් රථය නැවත ධාවනය අද ආරම්භ කරනවා. ඉතින් අපි හිතනවා ජනතාව බස් එකේ යන්න යන්න තමයි බස් එක ජනප්‍රිය වෙන්නේ, ලාභ ලබන්නේ. අපේ රාජ්‍ය ආයතන අපි ආරක්ෂා කරගත යුතුයි. ඒවයි ලාභදායීත්වයත් ආරක්ෂා කරන්න ඕනේ. සියලුම අරමුණු ආරක්ෂා වෙන හැටියට තමයි අපි මේ බස් රථය බොහොම හැමෝගෙම සහයෝගයෙන්, ප්‍රදේශීය ජනතාවගේ, දේශපාලන අධිකාරියේ, රාජ්‍ය සේවකයින්ගේ හැමෝගෙම සහයෝගයෙන් 155 බස් රථය අද අපි ධාවනය ආරම්භ කරනවා. මේකේ විශේෂත්වය තමයි විනාඩි 30 30 වගේ බස් එක යනවා. ඉතින් ඒකින්ද හැමෝටම බස් එක නිරන්තරයෙන් පාවිච්චි කරන්නත් පුළුවන්.
මොකක් හරි මේකේ අපේ අර අවිනිශ්චිතතාවය බස් එක යනවද නැද්ද කියන අවිනිශ්චිතතාවය නැති කරන්න තමයි අපි උත්සාහ කරන්නේ. ඊට පස්සේ අපේ කොළඹ නගරයේ තියෙනවා තවත් බස් රූට්ස් කීපයක් තියෙනවා. ඒවා සම්බන්ධවත් අපිට ඇවිල්ලා තියෙනවා ඉල්ලීම් ගොඩක්. ඒවත් අපි එකිනෙක මේ වගේ අපි මේ අපේ සම්පත් කාර්යක්ෂම කරන ගමන් අපේ රාජ්‍ය සේවයේ නිලධාරීන්ගේ සහයෝගයත් ඇතුව දේශපාලන අධිකාරියේ සහයෝගයත් ඇතුව අපි හැමෝම එකතු වෙලා නැවතත් කොළඹ නගරයේ පොදු ප්‍රවාහන සේවය නගා සිටුවීමට අපි ඉස්සරහට කටයුතු කරනවා.